இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் Malai Murasu செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை ஐந்து மணிக்கு.
இன்ஜினியரிங் அப்படின்னு சொல்லணும்னாலே எல்லார் மாணவர்களுமே முதன்மை தேர்வா இல்லைங்க, முதல் தேர்வாகவே அவங்களுக்கு வரக்கூடியது iit. குறிப்பாக அதில் iit மெட்ராஸ் தான். ஸோ இந்த iit மெட்ராஸில் எப்படி சேருது, அங்கே என்னென்ன கோர்ஸ்லாம் கொடுக்குறாங்க, ஸோ இலவசமாக படிக்கலாம்னு சொல்கிறாங்களே கட்டணமின்றி, அதெல்லாம் எப்படி, அதே மாதிரி ஜேஇ தேர்வு எழுதாமலே அங்கே சேரலாம்னு சொல்கிறாங்களே அது எப்படி, உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் பேச போகிறோம். அது மட்டும் இல்லை, ஜென்ரலாகவே இன்றைக்கி படிப்பு சார்ந்த நிறைய விஷயங்கள் இன்றைக்கி ட்ரெண்டிங்காக என்னென்ன கோர்சஸ் இருக்குது, அந்த கோர்சஸ் படித்தா ஃப்யூச்சரில் எப்படி இருக்கும், சம்பளம் எப்படி இருக்கும், எங்கெல்லாம் வேலைக்கு போகலாம், நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். அதற்காக இன்னைக்கு நம்ம அரங்கத்திற்கு சிறப்பு விருந்தினராக chennai ஐஐடியிலே படித்து இப்போது அங்கவே டைரக்டராக இருக்கார். ஆமாங்க, chennai ஐஐடியின் இயக்குனர் முனைவர் திரு Kamakoti அவர்கள் தான் இன்னைக்கு நம்ம அரங்கத்திற்கு சிறப்பு விருந்தினராக வருகின்றிருக்காங்க. நீங்கள் உங்களுடைய கேள்விகளை திரையில் தெரியக்கூடிய எண் மூலமாகவும் அதே நேரத்தில் ஒரு கியூஆர் கோடு கொடுத்துருக்கோம், அந்த கோடை ஸ்கேன் பண்ணியும் கேட்கலாம். வாங்க நம்ம விருந்தினரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம், நன்னா இருக்கேன்.
ஓகே சார், படிப்பு தொடர்பாக நிறைய கேள்விகள் கேட்கணும் சார். அதுக்கு முன்னாடி iit மெட்ராஸ் தொடர்ந்து ஆறாவது முறையாக ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்குது, அதற்கான சூட்சுமம் என்ன சார்?
அதனால் ஒரு மூணு நாலு காரணங்கள் இருக்குது. முதல் காரணம் வந்து நாங்கள் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பிளான் அப்படின்னு ஒன்று போட்டோம். என்ன செய்யணும், iit எங்கே கொண்டு போகணும், அது அந்த பிளான் செஞ்சது எங்களோட யங் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸ், இப்போ join பண்ண யங் ஃபேக்கல்ட்டி, அலுமினை, இண்டஸ்ட்ரி எல்லாருமா சேர்ந்து பண்ணாங்க. அது வந்து ஒரு ஃபோக்கஸ் கொடுத்தது. அதனால் எல்லாருமே ஒரு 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 இலக்கை நோக்கி நாங்கள் போகிறதுனால அது ஒரு மெயின் ரீசன். ரெண்டாவது எங்களோட ஒற்றுமை, எங்களோட staff, students, faculty, alumni, funding agency எல்லாருமா ஒரு நல்ல ஒற்றுமையாக அதை வேலை செஞ்சுன்னு போகிறோம். மூணாவது கடும் உழைப்பு, students உம் சரி, ஃபேக்கல்ட்டியும் சரி, ரிசர்ச் ஸ்காலர்ஸும் சரி. குறிப்பாக ஆவரேஜாக ஒருத்தரும் பதினாலுலேருந்து பதினஞ்சு மணி நேரம் ஒரு நாளைக்கு வேலை செய்கிறாங்க. இதெல்லாம் தான் என்னோடய மெயின் காரணம்.
ம்
அப்புறம் நேஷ்னல் ப்ரையாரிட்டிஸ், இன்றைக்கி நாங்கள் வந்து என்பிடெல் ஸ்வயம் போர்ட்டல் நடத்துகிறோம். அதே மாதிரி வித்யாசக்தின்னு ஒரு பெரிய ப்ராஜெக்ட் நடத்துகிறோம்.
ம்
அது மாதிரி நேஷ்னல் ப்ரையாரிட்டிஸில் எங்களை இன்வால்வ் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி பெரிய பிஎஸ் டேட்டா சயின்ஸ் நடத்துகிறோம், அதை பற்றிலாம் கூட பேசலாம் இன்றைக்கி.
ம் சரி சார்.
அதெல்லாம் அதுவும் ஒரு ஒன் ஆஃப் the reason எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பிராமணியத்தை தருது.
Okay sir.
அதை தவிர நிறையா பேட்டன்ஸ், ஸ்டார்ட் அப், எங்களோட ரிசர்ச் பார்க் இருக்குது.
ம்
அதெல்லாமும் ஒரு இதுக்கு எங்களுக்கு நல்ல ஒரு உந்துதலை கொடுக்குது.
ம் ஒற்றுமை, அதை கூட சேர்ந்து உழைப்பு உழைப்பு உழைப்பு.
ஆமாம்.
சரிங்க சார். அதே மாதிரி இன்னைக்கு நான் சொன்ன மாதிரி ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இன்ஜினியரிங் படிக்கணும்னாலே students கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஃபர்ஸ்ட் சாய்ஸ் என்னென்னா மெட்ராஸ் iit தான் சொல்கிறாங்க.
ம் ம் ஆ ம்
ஸோ அதுக்கு போகணும் அப்படின்னா மற்ற தேர்வு மாதிரி கிடையாது, ஜேஇ மட்டும் எழுதுனா போதாது, மெயினோட சேர்ந்து அட்வான்ஸ் எழுதணும். அப்படி பாஸ் அதுலேயும் நிறைய மார்க் எடுத்தால் தான் கிடைக்கும். இதை நம்ம எப்படி சார் பார்க்குறது? முதல்ல இது இவ்வளோ தகுதி இருந்தால் தான் அங்கே போய் படிக்கிறதுக்கு அவங்களுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்குன்னு பார்க்குறதா, அதை அப்படி கஷ்டமாக பார்க்குறதா? ஸோ எப்படி மாணவர்கள் எடுத்துக்கிறது?
அதாவது இப்போ iit எஜுகேஷன் ஒரு காலத்தில், அதாவது ரெண்டாயிரத்தி அஞ்சு அது மாதிரி காலத்தில் iit ஜேஇ படித்து அது தேர்வான மாணவர்களுக்கு ஒண்டியும் தான் இருந்தது.
இப்போ அனைவருக்கும் iit மெட்ராஸ் அப்படின்னு நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். ரெண்டு மூணு வருஷமாக அதை செஞ்சுட்டுருக்கோம். அதில் நீங்கள் iit மெட்ராஸில் என்ன நாங்கள் கற்பிக்கிறோமோ அதே அதே பாடம் அதே இதை நிறையா மாணவர்களுக்கு போய் சேர்கிறதுக்கு நிறையா வழி பண்ணியிருக்கோம். அதனால் iit மெட்ராஸில் ஜேஇ அட்வான்ஸ் சீடி கிடைக்கலங்கிறதுக்காக நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். எந்த காலேஜில் வேணால் படிக்கலாம். நீங்கள் வேறு எங்கேயும் படிக்க வேணால் சாயங்காலம் எங்களோட ஆன்லைன் கோர்ஸை கூட படிக்கலாம். உங்களுக்கு iit மெட்ராஸோட ஒரு தாக்கம், அதோட ஒரு நல்ல ஒரு இது எஃபெக்ட்டு உங்களுக்கு நிச்சயமாக அதுக்கு வருங்கிற நம்புகிறோம். குறிப்பாக ஒரு நாலஞ்சு விஷயங்கள் சொல்ல விருப்பப்படுறேன். இன்றைக்கி நீங்கள் எந்த காலேஜில் இன்ஜினியரிங் படித்தாலும் இன்றைக்கி All India Council for Technical Education ஒரு பாடி இருக்குது. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நீங்கள் நாற்பது பர்சன்ட் கோர்ஸ், நாற்பது சதவீதம் கோர்ஸ், நீங்கள் நூறு சப்ஜெக்ட் படிக்கிறீங்கன்னா நாற்பது சப்ஜெக்ட்ஸை நீங்கள் வந்து ஆன்லைனில் எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதை மனசில் வச்சுன்னு நாங்கள் ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து ஒரு ப்ரோக்ராம் நடத்துகிறோம். அது ஸ்வயம்னு பேர். அதில் நிறையா கோர்சஸ், அதாவது கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கோர்சஸ் அதை கம்ப்ளீட்டாக ரெக்கார்டு ஒண்டியில் சொல்லி கொடுத்து அதோட வீடியோஸை போட்டு பீப்புள் அங்கே students அதில் ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. ரெஜிஸ்டர் பண்ணி அந்த கோர்ஸ் நாங்கள் சொல்லிக் கொடுக்குறதே படிக்கிறாங்க. டிஸ்கஷன் பாக்ஸ் இருக்குது, எங்கள்கிட்ட டவுட்டு கேட்டுக்கலாம். நாங்கள் டிஏஎஸ் நாங்கள்லாம் சேர்ந்து அதுக்கு டவுட்ஸ்லாம் ஆன்சர் பண்ணுறோம். அப்புறம் ப்ராக்டர்ட் எக்ஸாமினேஷன், ஒரு சென்டரில் போய் எக்ஸாம் எழுதுறாங்க, மார்க்கு கொடுக்குறோம். அந்த மார்க்கை அவங்க காலேஜுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கிரெடிட் வாங்கிட்டு போயிடுறாங்க. அதனால் நாற்பது சதவீதம் கோர்ஸு நீங்கள் iit மெட்ராஸ்லேயே செய்யலாம். இது வந்து முதல் இது. நீங்கள் எங்கே படித்தாலும் இன்றைக்கி ஒ பதினாலு லட்சம் பேர் இந்த கோர்சஸ் எடுக்கிறாங்க. அதில் வர மார்க்ஸை அவங்களோட காலேஜுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி டிகிரி வாங்கிட்டு போகிறாங்க. அதனால் iit மெட்ராஸ் அது ஒரு எட்டரை கனியாக ஆகிடுது, எட்டா கனிலேருந்து எட்டரை கனி ஆகிடுது. ரெண்டாவதாக நாங்கள் எங்களோட பிஎஸ் டேட்டா சயின்ஸ் ப்ரோக்ராம், இந்த பிஎஸ் டேட்டா சயின்ஸ் ப்ரோக்ராமில் நாங்கள் என்ன பண்ணுறோன்னா ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தான். அதுக்கு நீங்கள் ஜேஇ அட்வான்ஸ் எழுத வேணாம், நீங்கள் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் எழுதினாலே அதுக்குள்ளே வந்துடலாம். அதே மாதிரி நீங்கள் JEE mains எழுதிட்டு ஜேஇ அட்வான்ஸுக்கு குவாலிஃபை ஆனாலே நாங்கள் அந்த பிஎஸ் கோர்ஸ்க்கான அட்மிஷன் கொடுத்துறோம்.
ஓ, பாஸ் பண்ணால்
பாஸ் பண்ண JEE mains எழுதிட்டு ஜேஇ அட்வான்ஸு குவாலிஃபை ஆனால் போகிறோம். அதுக்கு எழுதணுங்கிறதுல அது ஜேஇயே எழுத வேண்டாம். நீங்கள் ஏதோ காமர்ஸ் படிக்கிறதுனாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அந்த எலிஜிபிலிட்டி டெஸ்ட் எழுதினீங்கன்னா உங்களுக்கு அதில் அட்மிஷன் கொடுத்துட்றோம். ரெண்டு கோர்ஸ் இருக்குது. பிஎஸ் டேட்டா சயின்ஸ் இருக்குது. டேட்டா சயின்ஸ் அண்ட் ஏஐ இன்றைக்கி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு தான் இன்றைக்கி வந்து உலகத்தில் பெருசாக பேசப்படுறது. அதே மாதிரி எலக்ட்ரானிக் சிஸ்டம் இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் பல இடங்களில் இப்போ வந்து எலக்ட்ரானிக்ஸ் மேனுஃபேக்சரிங், செமிகண்டக்டர், சிப்ஸ் அதெல்லாம் பண்ணுறாங்க. அதுக்காக எலக்ட்ரானிக் சிஸ்டம் ரெண்டு கோர்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட நாற்பதாயிரத்துக்கு மேலே மாணவர்கள் இப்போ படிக்கிறாங்க. அதில் எட்டாயிரத்தி எட்டாயிரத்து சொச்ச மாணவர்கள் பிலோ பவர்ட்டி லைன், அவங்களுக்கு எங்களால் முடிஞ்ச அளவு ஸ்காலர்ஷிப்ஸும் கொடுக்குறோம். நம்ம தமிழ்நாடுலேருந்து அரசு பள்ளி மாணவர்கள் கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் எல்லாம் என்ரோல் ஆகியிருக்காங்க. ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த கோர்ஸு இன்றைக்கி iit மெட்ராஸோட அதே டஃப் கோர்ஸ் தான் அதுவும், அதே ட்ரைனிங் தான் அங்கே கொடுக்குறோம்.
ம் ம் ம்
அதில் பாஸ் பண்ணுறவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக இந்த பி பிஇ ஆர் பிடெக் முடிச்ச அப்புறம் அடுத்தது எம்டெக் வரத்துக்கு நடுப்புற ஒரு எக்ஸாம் எழுதணும். அது பேர் graduate aptitude test in engineering, கேட்டுன்னு பேர்.
ம் ம்
அந்த பரீட்சையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல் இந்த டேட்டா சயின்ஸ் அண்ட் ஏஐ பேப்பரில் முதல் டென் ரேங்க்ஸில் மூணு பேர் நம்ம பிஎஸ் டேட்டா சயின்ஸ் பசங்க.
Super sir.
So அந்த அளவு நம்ம அவங்கள ட்ரெயின் பண்ணுறோம்.
ம்
ஸோ iit மெட்ராஸ் கிடைத்து நீங்கள் பிடெக் வந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம்.
ம்
அப்படி ஒரு கால் கிடைக்கலைனாலும் இவ்வளவு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது iit மெட்ராஸோட, நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
அதனால் கிடைத்தா நல்லது, கிடைக்கலன்னா ஒன்றும் பெருசாக.
ம் ம் ஓகே சார், நிச்சயமாக பேசலாம் சார். ஒரு காலர் இருக்காங்க சார். நேர் வணக்கம், உங்களுடைய பேர், எங்கேருந்து பேசுகிறீங்க?
சார் நான் ஆவடியிலேருந்து சிவகுமார் சார்.
சொல்லுங்கள் சார், உங்களுடைய சந்தேகம்னா சார்ட்ட கேட்கலாம் சார்.
ஆ சார் ஒன்றும் இல்லை சார், என்னுடைய பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா சார் என்னுடைய பொண்ணு வந்து பயோமேக்ஸ் எடுத்திருக்காங்க சார்.
Okay sir.
அவங்க வந்து இன்டெக் வந்து ஒன் நைன்ட்டி வருது.
Okay sir.
நாங்கள் இப்போ ஜேஇ எழுதாமல் எக்ஸாம் எழுதாமல் வேறு என்ன சார் பயோமேக்ஸ் சம்மந்தமாக iit யில் ஏதாவது சேர முடியுமா சார்?
நல்லா சார், உங்களுடைய கேள்வி புரிஞ்சு தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள் சார். சார் பதில் சொல்லுவாங்க. அவங்க ஒன் நைன்டி நைன் எடுத்திருக்காங்க, நைன்டி எயிட் அந்த கட் ஆஃப் டைம் சம்திங் வருதா. அவங்க வந்து ஜேஇ எழுத எழுதலையா?
ஆ
ஸோ எழுதலை. அவங்க பொண்ணு வந்து எப்படி மெட்ராஸ் iit எதுவும் கோர்ஸ் இருக்கா, படிக்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க சார்.
அதான் இந்த பிஎஸ் டேட்டா சயின்ஸ் சொன்னேன் இல்லையா, அவங்க எலிஜிபிலிட்டி டெஸ்ட் எழுதணும்.
ம்
வருஷத்துக்கு மூணு தடவை அதை கண்டக்ட் பண்ணுறோம்.
ம்
அந்த அடுத்த தடவை அது வரத்தே அந்த எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அவங்க எழுதினாங்கன்னா, அதில் கிளியர் பண்ணாங்கன்னா அவங்க பிஎஸ் டேட்டா சயின்ஸ் join பண்ணலாம்.
ம்
அது பயாலஜி, அவங்க வேறு இன்னொரு காலேஜில் biology or biology related course படிச்சுட்டே இந்த கோர்ஸும் பண்ணலாம்.
ம் ம் ஓ
இப்போ யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷனில் என்ன சொல்லியிருக்காங்க, நீங்கள் ரெண்டு கோர்ஸ் ஒரே சமயம் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம் ம்
ஸோ அவங்க வந்து சா சாயங்காலம் இந்த ஆன்லைன் கோர்சஸ் பண்ணலாம், பகலில் வேறு ஏதாவது ஒரு காலேஜில் போய் அவங்க பிஎஸ்சி பாட்டனி ஜுவாலஜி அது மாதிரி சயின்சஸ் பேசிக்காக இன்றைக்கி பாட்டனி ஜுவாலஜிக்கு ரொம்ப முக்கியத்துவம் இருக்குது.
ம் ம் ம்
பிஎஸ்சி கெமிஸ்ட்ரிக்கு இன்றைக்கி நிறைய முக்கியத்துவம் இருக்குது. ஏன்னா கெமிஸ்ட்ரியில் தான் உங்களுக்கு எலக்ட்ரானிக் பேட்ரிஸ் ஃபுல்லாக, இப்போ எலக்ட்ரிக் வெஹிக்கல்ஸுக்கு பேட்ரி ஃபுல்லாக கெமிஸ்ட்ரி தான்.
ம் ம் ம்
அதே மாதிரி நிறையா இப்போ ஏரோஸ்பேஸில் ஆரம்பித்து அக்ரி அக்ரிகல்ச்சர்.
இப்போ கெமிஸ்ட்ரியில் கூட புதுசாக நம்ம முதல்ல ஒரு கோர்ஸ் கொண்டு வந்திருக்கோம் இல்லையா?
ஆமாம், இப்போ நான் பிஎஸ் இன் கெமிஸ்ட்ரி இப்போ கொண்டு வரோம்.
ஆ ம் ம்
அதுக்கு ஐசர் ஆப்டிடியூட் டெஸ்ட் வச்சு எழுதணும்.
ம்
ஐசர் ஆப்டிடியூட் டெஸ்ட்டோட டேட்டும் இப்போ முடிஞ்சு போயிடுது.
ம் ம்
அடுத்த வருஷத்துலேருந்து இந்த ப்ரோக்ராமை ஒரு பிப்ரவரி மாதம் நடத்துங்க. அப்போ உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நேயர்களுக்கு முன்னாடி அட்வான்ஸாக கொஞ்சம் சொல்லலாம்.
ஓகே ஓகே
பட் இப்போ இப்போ வந்து அது சரி, இது ரெண்டும் அவங்க எழுதலைனாலும் இந்த நேயர் வந்து அந்த அவங்களோட ம மகள் நம்ம டேட்டா சயின்ஸோ எலக்ட்ரானிக் சிஸ்டமோ வந்து சேர்ந்து படிக்கலாம்.
ம் ஓகே சார், நிச்சயமாக நீங்கள் சொன்ன மாதிரி இந்த நிகழ்ச்சி நாங்கள் இன்னும் கொஞ்சம் முன்னக்கூடி நடத்துறதுக்கு முயற்சி பண்ணுறோம். அப்போ உங்களுக்கும் நீங்கள் வரணும்னு கேட்டுக்கிறோம் சார்.
நிச்சயமா நிச்சயம்.
ஆ ஓகே சார், நல்லது சார். இப்போ வந்துட்டு இப்போ பசங்க ஜேஐடிக்காக இல்லை ஏதோ ஒரு iit காலேஜில் படிக்கணும்னு முயற்சி பண்ணி படிக்கிறாங்க அப்படின்னா அவங்க எப்போ இருந்து தயாராகணும், எப்படி அவங்க சிலபஸ் கவர் பண்ணணும்?
ஆ இப்போ சிலபஸை கவர் பண்ணுறதை விட அவங்களுக்கு வந்து இந்த ஃபண்டமெண்டல் கான்செப்ட்ஸு நிச்சயமாக தெரிஞ்சிருக்கணும்.
ம்
குறிப்பாக ஒரு மாற்று யோசி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
இப்போ எல்லா பேரண்ட்ஸுக்குமே, எல்லா பெற்றோர்களுக்குமே தன் குழந்தை ஒரு தனியாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது.
ம்.
ஆனால் அதே கெமிஸ்ட்ரி, அதே மேத்தமேட்டிக்ஸ், அதே ஃபிசிக்ஸ், அதே அக்கௌண்டன்சி சொல்லி கொடுத்தா எப்படி அது தனியாக இருக்கும்?
ம்.
அதனால் அந்த குழந்தைகளுக்கு ஒரு மாற்றி யோசிக்கிற ஒரு திறமை ஒரு நம்ம உருவாக்கணும்.
ம்.
இதுதான் முதல் இதுக்கு.
ம்.
அதனால தான் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், iit மெட்ராஸில் இப்போ out of the box thinking using மேத்தமேட்டிக்ஸ்னு ஒரு கோர்ஸை நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம்.
ம்.
அது வந்து அஞ்சாம் கிளாஸ்லேருந்தே படிக்கலாம். அது வந்து ஒரு மாற்றி யோசிக்கிறதுக்கு அந்த குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கும். அதாவது குயிக்காக ஒரு ப்ரா ஒரு ப்ராப்ளம் கொடுக்குறாங்கன்னா அதுக்கு பத்து விதமாக சால்வ் பண்ணலாம். ஒரு ஆன்சர் வரும், பத் பத்து விதமாக சால்வ், எந்த விதம் வந்து குயிக்காக சால்வ் பண்ணலாங்கிறத நம்ம யோசிக்கிறதுக்கு அது சொல்லிக் கொடுக்கும் நமக்கு.
ஓ! ம். ம்.
அது வந்து நாலு லெவல் இருக்குது, எல்லாமே ஃப்ரீ. நாலு level, level one, level two, level three, level four.
ம்.
Level ஒனில் வந்து இருபது மணி நேரம், லெவல் டூ இருபது மணி நேரம், level three and level four each முப்பது மணி நேரம்.
ம்.
மொத்தம் நூறு மணி நேரம் அவங்க ஸ்பெண்ட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு அந்த கம்ப்ளீட் அந்த out of the box thinking மேத்தமேட்டிக்ஸை வச்சு சொல்லிக் கொடுக்கறதுக்கு எது பசங்களுக்கு அஞ்சாவதுலேருந்தே அவங்க பண்ணலாம்.
ம். பசங்களுக்காக. எத்தனாவது படிச்சிருக்கணும்? ஓ! அது எப்படி அவங்க கான்டாக்ட் பண்றது? சேர்றது எப்படி?
சும்மா இப்போ போய் சர்ச் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு தெரியும்.
ம்.
Out of the box thinking போட்டாங்கன்னா அந்த லிங்க் வந்துடும், ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அவங்க Online course எப்போ வேணாலும் பண்ணிக்கலாம்.
okay. ஆன்லைன் கோர்ஸ் மாதிரியா? okay. எப்பனாலும். ம், ம்.
அது வருஷத்துக்கு level one and level three ஜூலைலேயும், level two and level four ஜனவரிலையும் பண்ணுறோம்.
ம், ம்.
ஒரு ஒரு லெவலாக அவங்க பண்ணிட்டு வரலாம்.
ம், ம்.
ஒரு கால் அவங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும்னா, ஒரு எக்ஸாம் அப்போயே ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனுக்கு போகிறதுக்கு ஒரு ட்ரைனிங் வேணும்னா அவங்க ஏதோ செவன் ஹண்ட்ரட் ஃபிஃப்டியோ தௌசண்ட் ருபீஸாக கட்டணும்.
ம்.
அந்த எக்ஸாமினேஷன் ஃபீ கட்டினா அவங்க போய் அந்த எக்ஸாம் எழுதணும்.
ம்.
ஒரு ப்ராக்டர் சென்டரில் போய் அந்த குழந்தை எக்ஸாம் எழுதி அழகாக மார்க் வாங்கிட்டு வரலாம்.
ம். ம்.
அது வந்து ஒரு நல்ல ட்ரைனிங் அதுக்கு வரும். இது ஒன்று.
இந்த iit சார்பா நடத்தப்படுதா? ஆ.
iit Madras தான் நாங்கள், iit Madras நாங்கள் தான் அந்த வயசில் iit அஞ்சாவது iitல படித்த மாதிரி.
Okay, okay. அப்ப அஞ்சு வயசுல iitல படிச்ச மாரி. அஞ்சாவது அஞ்சாவது படிக்கும்போது I think. Ah okay sir. அ பேசலாம் சார்.
ஆ ஆ.
நேயர் இருக்காங்க சார். அ நேயர் வணக்கம். உங்களுடைய பேர் எங்கேருந்து பேசுறீங்க?
ஹலோ.
ஆ சொல்லலாம் சார். இணைப்புல வந்துட்டீங்க. உங்களுடைய பேரு எங்க எங்கேருந்து பேசுறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? தொடர்ந்து உங்களுடைய சந்தேகங்களை சார்ட்ட கேட்டலாம் சார்.
ஆ என் பேர் கெவின். நான் திருநெல்வேலிலேருந்து பேசுகிறேன்.
சார் கொஞ்சம் சத்தமா பேச முடியுமா?
நான் வந்து
உங்களுடைய டிவி வால்யூமை கம்மி பண்ணிருங்க. தொலைக்காட்சியை பேக்கா பார்க்காம ஃபோனில் பேசுங்க சார்.
ஆ ஆ ஓகே. என் பேர் கெவின். நான் வந்து திருநெல்வேலியிலேருந்து பேசுகிறேன்.
சரிங்க சார். சந்தேகம்னா இன்னும் கொஞ்சம் சத்தமா.
நான் வந்து ஜேஇ ஆ ஓகே. நான் திருநெல்வேலியிலேருந்து பேசுகிறேன். என் பேர் கெவின். நான் வந்து ஜேஇயில் நைன்ட்டி எயிட் பர்சன்டேஜ் எடுத்திருக்கேன்.
Okay sir.
ஆனால் அந்த ஸ்கூல் போர்டு எக்ஸாம்ஸில் வந்து எனக்கு கட் ஆஃப் வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் க்ரைட்டீரியா, நான் எலிஜிபிள் ஆகலை.
ம்.
ஸோ அதனால் நான் என்னோடய ஜேஇ மார்க்கை வச்சு வேறு ஏதாவது கவர்மெண்ட் காலேஜஸ் லைக் இந்த ட்ரிபிள் ஐடியோ ஐயோ இதுக்கெலாம் நான் எலிஜிபிள் ஆகல. இதை வச்சு நான் வேறு என்ன கவர்மெண்ட் college எலிஜிபிள் ஆ ஆயிருக்குன்னு தெரியலை எனக்கு. ஸோ அதான் வேறு ஆப்ஷன்ஸ் ஏதாவது இருக்கா?
ம், ம்.
இந்த மார்க் வச்சு வேறு காலேஜுக்கு போக முடியுமா?
ஓகே சார், உங்களுடைய கேள்வி எங்களுக்கு புரிஞ்சிச்சு. அந்த கேள்விக்கு நிச்சயமாக உங்களுக்கு பதில் கிடைக்கும். தொடர்ந்து இன்னொரு காலர் இருக்காங்க, அவங்ககிட்ட அந்த கேள்வி வாங்கிட்டு இந்த கேள்விக்கும் பதில் சொல்லிடலாம் சார். அடுத்த நேயர் வணக்கம், உங்களுடைய பேர் எங்கேருந்து பேசுறீங்க?
சார் நான் பேசலாமா?
ஆ பேசலாம் மேடம், இணைப்பில் வந்துட்டீங்க, பேசலாம். உங்களுடைய பேர் எங்கேருந்து பேசுறீங்கன்னு சொல்லிட்டு உங்களுடைய கேள்வியை கேட்கலாம்.
சார்
ம் சொல்லுங்கம்மா.
இது தஞ்சாவூர்லேருந்து பேசுகிறேன் சார்.
சொல்லுங்கம்மா.
என்னோடய பையன் வந்து இது ஜேஇ மெயின் எழுதிட்டான் ரெண்டு எக்ஸாமும்.
ம்
அதில் எயிட்டி டூ பர்சன்டேஜ் வச்சுருக்கான் பர்சன்டைல்.
ஓகே. ம் பர்சன்டேஜ்.
இப்போ அட்வான்ஸ் எழுத போகிறான் எயிட்டீன்த்து, நாளைக்கு தான் எக்ஸாமு.
ம் ம் ம்
அப்போ அவன் வந்து மேத்ஸில் வந்து நாற்பத்தி எட்டு மார்க் தான் சார் வாங்கியிருக்கான்.
ஓகே.
இப்போ மொத்த பர்சன்டேஜ் வந்து பார்த்து பர்சன்டேஜ் வந்து டுவெல்த்தில் வாங்கியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா
இல்லைம்மா, கடைசியாக பேசுனது பிரேக் ஆகுது. கடைசியாக பேசுகிறப்ப பிரேக் ஆகுது, கொஞ்சம் தெளிவாக பேசுங்க.
சார் சிக்ஸ்டி செவன் பர்சன்டேஜ் வச்சுருக்கான்.
ஓகே. ம்
மேத்ஸில் மட்டும் mark forty eight.
Okay okay
இப்போ iit மெட்ராஸில் அவன் வந்து பிடெக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸு கோர்ஸ் சேரலாம். இப்போ ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியுமா?
ஓகேம்மா, தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள், சார் பதில் சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் இந்த மேடம்க்கு சொல்லிடலாம் சார்.
ஆ ஸோ இதான் இப்போ வந்து பிடெக் கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து ஜேஇ அட்வான்ஸ் முடிச்சு தான் வரணும். அதுக்கு வந்து பிடெக் கன் கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு ஜேஇ அட்வான்ஸ் பண்ணணும்.
ம்
அதுக்கு சில க்ரைட்டீரியா இருக்குது. அதாவது இப்போ ப்ளஸ் டூவில் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கணும்னு ஒரு கட் ஆஃப் இருக்குது. அதை நீங்கள் வெப்சைட்டில் பார்த்துக்கலாம். அந்த கட் ஆஃபை கிராஸ் பண்ணியிருந்தால் ப்ளஸ் டூ கட் ஆஃபை கிராஸ் பண்ணி ஜேஇ அட்வான்ஸில் ரேங்க் வாங்கினா தான் பிடெக் join பண்ண முடியும். ஆனால் பிஎஸ் டேட்டா சயின்ஸ், அதாவது நாங்கள் சொன்ன ஆன்லைன் ப்ரோக்ராம், அவங்க வந்து இப்போ அவங்க ஜேஇ அட்வான்ஸ் எழுதுறதுக்கு குவாலிஃபை ஆயிருந்தாலே அவங்களுக்கு நாங்கள் அட்மிஷன் ஆல்ரெடி அனுப்பிச்சிருப்போம்.
ம் ம் ஓகே.
அதனால் ஜேஇ மெயின்ஸ் கிளியர் பண்ணி அட்வான்ஸு குவாலிஃபை ஆகிருக்கணும்.
ம்
அதான் அந்த one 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 point eight லேக்ஸில் இருக்கணும்.
ஓகே.
அவங்க எல்லாருக்குமே B S data science and electronic சிஸ்டம்க்கு அட்மிஷனே அனுப்பிச்சிருக்கோம்.
ம் ம்
இவர்களுக்கு அவர் குவாலிஃபை ஆகி அட்வான்ஸ் எழுதுறா இருந்தால் அவர் இப்போ பிஎஸ் டேட்டா சயின்ஸ் அவங்க join பண்ணி படிக்கலாம்.
ஓகே சார். இன்னொன்று சொல்லியிருந்தோம் நம்ம ஜேஇயில் வந்துட்டு ஃபீஸ் கட்டாமல், சாரி iit வந்து ஃபீஸ் கட்டாமலாம் கோர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆ ம்
இலவசமாக படிக்கலாம் அப்படின்னு தகவல் வந்துக்கிட்டு இருந்தது. அது எந்த அளவு உண்மை சார்?
ஆ அதான் சிலதெல்லாம் வந்து அதாவது ஸ்வயம் கோர்ஸ் எல்லாமே ஃபீஸ் கிடையாது, அதெல்லாமே ஃப்ரீ.
ம்
அந்த நான் வெளியிலேருந்து இப்போ கிட்ட one point four million people அதை எடுத்துக்கிறாங்க, பதினாலு லட்சம்.
ம்
அது அதுக்கு இன்னும் ஃபீஸ் கிடையாது. அதுக்கு எக்ஸாம் எழுத எழுதுறதா வந்து எழுதுறதுனா அதுக்கு ஏதோ எழுநூற்றம்பதோ ஏதோ ஆயிரம் ரூபாயோ ஃபீஸ் கட்டணும், அவ்வளோதான்.
ம் ம்
அது தவிர எங்கள் படிக்கிற students க்கு கவர்மெண்ட் சில சில சலுகைகள் கொடுத்துருக்காங்க.
ம்
அது ஓபிசி என்சிஎல் கேட்டகரியாக இருந்தால் one third of the tuition fees தான். எஸ்சிஎஸ்டி இருந்தால் சுத்தமாக ஃபீஸ் கிடையாது, அதாவது டியூஷன் ஃபீ கம்ப்ளீட் வெய்வ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அவங்க இதுக்கு இப்போ மெரிட் கம் மீன்ஸ் ஸ்காலர்ஷிப்பும் நிறையா இருக்குது. அதே மாதிரி நாங்கள் இந்த பிஎஸ் டேட்டா சயின்ஸில் அதில் வந்து சில அதாவது பிலோ பாவர்ட்டி லைன் இருக்கிறவங்களுக்கு நாங்கள் வந்து சிஎஸ்ஆர் மூலமாக அவங்களுக்கும் நாங்கள் ஃபீஸு வெய்வ் பண்ணுறோம்.
ம்
அவங்களுக்கு ஃபீ ஃபீ வெய்வரும் கிடைக்கிறது. ஸோ அதனால் நிறையா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது.